பாப்பிரெட்டிப்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக சார்பில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றிய தலைமை சார்பாக கட்சியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் புதிய தொண்டர்கள் இணைப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரு விழா. இவ்விழாவிற்கு ஒன்றிய தலைவர் கவிதேவன், செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் அருண்குமார் மற்றும் துணைத் தலைவர் வெங்கடேஷ் ஆகியோர் தலைமை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தருமபுரி மாவட்ட தலைவர் தாபா சிவா அவர்களும், இளைஞரணி தலைவர் விஜயகாந்த், மகளிர் அணி தலைவி சத்யா வீரமணி ஆகியோர் முன்னிலை வகித்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.